அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த கீழாநெல்லி இந்த இலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த விதையெல்லாம் வரும். அதனால் கீழே இருக்கிறதால கீழாநெல்லின்னு சொல்கிறாங்க. இந்த இலைக்கு கீழ்ப்பகுதியில் தான் அந்த வந்து விதையெல்லாம் நிறைய இருக்கும். இந்த கீழாநெல்லி நமக்கு ஒரு மூலிகை செடின்னு கூட சொல்லலாம். இந்த செடி வச்சு என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சக்காமாலை உள்ளவங்களுக்கு இந்த தழையெல்லாம் பறிச்சுட்டு க்ளீனாக பறிச்சுட்டு அப்படியே வந்து அம்மிலேயோ இல்லை மிக்சிலேயோ க்ளீனாக அரைச்சிட்டு பாலில் போட்டு காலைல காலைல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு காலைல காலைல குடிக்கலாம். அந்த மஞ்சள் காமாலை குணமாகும், கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரும். இந்த மஞ்சள் காமாலை சரி பண்ணும். அதே போல் இது வந்து ஒரு கஷாயம் போடலாம், சூப் போடலாம், துவையல் பண்ணலாம், சட்னி பண்ணலாம், அப்படி பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம். ஓகேங்களா? இதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இந்த தழையை வந்து பேதி ஆகிறவங்க கூட, லூஸ் மோஷன் பேதி வயிற்றால போகிறவங்க கூட என்ன பார்த்தீங்கன்னா தழையை நல்லா பிரிச்சுட்டு இதே போல் நீங்கள் பாலில் போட்டோ இல்லை அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிடும்போது இந்த லூஸ் மோஷன் ஆகுது அப்படியே கரெக்டாக நின்றும். அந்த அளவுக்கு இதில் அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. வயிற்றில் உள்ள புண்கள்லாம் ஆறக்கூடிய அளவுக்கு இந்த கீழாநெல்லிக்கு நன்மை அதிகமாக இருக்குது. இதில் வந்து பிபிக்கு, சுகருக்கு அப்படி பல விதமான நன்மைகளுக்கு இது பயன்படுது. ஓகேங்களா? இது பாருங்கள், நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வேலி ஓரம், வயல் ஓரம், இப்படி எல்லா இடத்துலையும் நிறைய பேர் இருக்கும் பாருங்கள். இந்த விதை விதையாக இருக்கும் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நிறைய இருக்கும். இது வந்து அப்படியே நீங்கள் பாலில் அரைச்சி போட்டு குடிக்கலாம், மோர்லேயோ தண்ணியிலையோ போட்டு சாப்பிட்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு துவையல் போல் ஊறுகாய் சட்னி துவையல் போலவும் செய்யலாம். அப்படியே சூப் போடலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. இதில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க பாருங்கள், ஒரு கட்டு அளவுக்கு எடுத்து வந்திருக்கோம். இதெல்லாம் க்ளீனாக வந்து கழுவிட்டு ஒரு துவையல் செய்ய போகிறோம், சட்னி செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். புளி கிளி எல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா சூப்பராக செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ரொம்ப அந்த மழை காலத்தில் தான் அது கிடைக்கும். இந்த வெயில் கால டைமில் வந்து முளையாது, கிடைக்காது. அப்படியே தோண்டு போயிருக்கும், பட்டு துளுத்துக்கிட்டு வராது. இந்த மழை டைம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நிறைய துளுத்து வரும், எக்கச்சக்கமாக கிடைக்குங்க. ஆனால் நன்மை அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு மூலிகை செடின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த நன்மை என்னென்ன இருக்குதுன்ற பற்றி இந்த வீடியோ கூட ஒரு லிஸ்ட்டில் சேர்க்குறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மஞ்சள் காமாலைக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு மருந்து இது. ஓகேங்களா? இது பல்வேறு மஞ்சள் காமாலைக்கு ஒன்றுக்கு மட்டும் இல்லைங்க, இதயத்தை சரி பண்ணுறதில்ல, அது வந்து இந்த பிபி சுகர் உள்ளவங்களுக்கு அப்படி பலவிதமான நன்மை இதில் இருக்குது. அதனால இது நம்ம வந்து நம்ம ஒரு சூப்பு போட்டு குடிக்கலாம், கஷாயம் போட்டு குடிக்கலாம், அது துவையல் பண்ணலாம், சட்னி பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அப்படியே காலைல காலைல பாலில் வந்து அரைச்சி சாப்பிட்லாம். இந்த லூஸ் மோஷனுக்கு நல்லா கேட்கும். மோஸ் லூஸ் மோஷன் ஆகும்போது சாப்பிட்டிங்கன்னா அந்த லூஸ் மோஷன் கடை நின்றும். அப்படி பல்வேறு நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த மாதிரி இதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது என்ன நன்மை இருக்குன்றதை ஒரு லிஸ்ட் வந்து சேர்க்குறேன், நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து இந்த தழையெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். இப்போது இந்த தழையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் உருவி போட்டாலும் சரி, உருவிட்டு பண்ணாலும் சரி, இல்லை அப்படியே சேர்த்து போட்டாலும் சரிங்க, ஆனால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணியில் உருவும்போது விதெல்லாம் தனித்தனியாக வரும், தலை தனித்தனியாக வரும். கழுவும்போது மறுபடியும் கஷ்டமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அப்படியே க்ளீனாக உருவி எடுத்துருங்க. உருவி எடுத்துட்டு நம்ம அப்படியே நம்ம க்ளீனாக வந்து ஒரு துவையல் செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள், கீழாநெல்லி எப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரியலனா கூட இந்த செடி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இலை இருக்குங்க. இந்த கீழே வந்து விதைகள் இருக்கும். அந்த கீழே இலைக்கு கீழே வந்து சின்ன சின்ன பச்சை பச்சையாக குண்டுடா சின்ன இலை இருக்கும். விதைகள் வந்து கீழே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதெல்லாம் க்ளீனாக கழுவிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்கிறேன் இன்றைக்கி. அதாவது தலைவர் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுங்க. அப்படியே எல்லாத்தையும் உருவி எடுத்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் வேணுமா இருந்தால் இந்த எல்செல்லாம் கூட மொத்தமாக கட் பண்ணிட்டு நல்லா மிக்சியில் போட்டு இது மாதிரி தன் தனி தனியாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நீங்கள் அந்த நார்லாம் இருந்ததுன்னா க்ளீனாக வடிகட்டி எடுத்து கூட நீங்கள் சேர்க்கலாம். ஓகேங்களா? இல்லை நார் மசிஞ்சிடும், இருந்தாலும் அப்படி கூட செய்யலாம். அதாவது நம்ம அந்த கீழே உருவும்போது நல்லா க்ளீனாக வந்துடும். அப்படியே அந்த இலை நீட் நீட்டாக போட்டிங்கன்னா மிர்ச்சி கொஞ்சம் நல்லா க்ளீனாக ஓட்ட வேண்டியது இருக்கும். அப்போ நல்லா மசிஞ்சிடும். ஓகேங்களா? இது வந்து மொத்தமாக உருவும்போது இந்த பாருங்க, இந்த இலைலாம் அப்படியே நிற்கும். நீங்கள் அப்படியே போடுறதா போடலாம். இதை மிக்சியில் அரைக்கும்போது நல்லா க்ளீனாக அரைச்சிடணும். இல்லை அந்த நார் நார் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். நல்லா உருவிட்டு இப்போ தண்ணியில் வந்து ஏற்கனவே சுத்தமாக கழுவியாச்சு. அப்படி நல்லா உருவிக்கலாம். அந்த கோம்பு இருந்ததுன்னா அப்படி தான் செய்யணும். எல்லாம் எல்லாம் உருவுனா அவ்வளோ தூரம் உருவு லேட் ஆகும். நல்லா மிக்சியில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா அந்த நார்களெல்லாம் க்ளீனாக மசிஞ்சிடும். ஆனால் அதை மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இல்லை எனக்கு உருவு டைம் இருக்கா, அந்த சுத்தமான எதுவும் ஒரு இது கூட இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். போல் எல்லாத்தையும் உருவிட்டு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கீழாநெல்லி துவையல் செய்ய போகிறோம். செஞ்சுட்டு அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? இது நம்ம ஊருங்கள எல்லாத்துலேயும் கிடைக்குதுங்க. கிடைக்காத இடமே கிடையாது, எல்லா இடங்களும் கிடைக்குது. மழை டைமில் கம்பல்சரி எல்லா ஊர்லேயும் விவசாயம் பண்ணுற அத்தனை சிட்டி பகுதியில் கூட சில பகுதியில் கிடைக்குது. இது சிட்டிலே கூட சில பகுதியில் இந்த கிடைக்குது. ஓகேங்களா? ஓகே சார், இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எப்படி செய்யலாம்னு காமிப்பாங்க.
கீழாநெல்லி வந்து இந்த ஒரு கட்டில் க்ளீனாக உருவிட்டோம். அந்த அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோம்பெல்லாம் ஒன்று இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் அதுலேயும் அதிகமான மருத்துவ குணம் இருக்கிறதுன்றதால அதையும் நாங்கள் சேர்த்தே போகிறோம். ஆனால் கொஞ்சம் நார் மாதிரி வரும். முடிஞ்சால் நீங்கள் அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதால நம்ம அதையும் சேர்த்து போடுறோம். மற்ற பெரிய பெரிய இதெல்லாம் போடல பாருங்கள். இதில் உள்ள இந்த சைடில் உள்ள இதை மட்டும் அப்படியே வரும், இந்த பெரிய காம்பெலாம் வராது. ஓகேங்களா? இதே போல் க்ளீனாக கழுவிட்டு உருவி எடுத்து வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் எடுத்துங்க. நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சேர்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு கலப்பு, இது வந்து மிளகாய், இது பூண்டு, புளி தேவையான அளவு எடுத்துக்கங்க. இஞ்சி ஒரு பீஸு, தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்துருக்கோம், வெங்காயம், இவ்வளோ நல்லெண்ணெய், இதில் வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இவ்வளோ தாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் எலுமிச்சை மூணு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஓகே அப்படியே கூட போடுங்க. இதில் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் தீர்வு, ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது வந்து மூலிகை செடி தான் சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். வந்து நம்ம க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லெண்ணெய் செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதாவது இந்த கீரையை வந்து நம்ம லூஸ் மோஷன் பேதி ஆகிறவங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னா இந்த மிளகாயை சேர்க்கக்கூடாது. இந்த மிளகாயை சேர்க்காம நீங்கள் துவையலாக பண்ணி சாப்பிடும்போது கூட இந்த லூஸ் மோஷன் ஆகுது கரெக்டாக நின்றும். ஓகேங்களா? மிளகாய் போடாமல் செய்யணும். காரம் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த லூஸ் மோஷன் பேதிக்கெலாம் ரொம்ப நல்லா கேட்கும். மருத்துவம் நிறைய இருக்குது. யானையில் என்னென்ன மருத்துவ குணத்தை நீங்கள் கூகுள் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த துவையல் தான் நீங்கள் செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா சூடாகிட்டு இருக்கு, எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து புளி உப்பு தவிர இந்த தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் இதை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இந்த கியா நல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகிடுச்சு, வெங்காயம்லாம் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மூணு பர்சன்ட் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கியா நல்லி, அடுத்து வந்து கருவேப்பிலை, புதினாவும் சேர்த்துருக்கோம், கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அது வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இது வந்து லேட் ஆகும். அதனால் இதை மட்டும் ஃபஸ்ட்டில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். புளி உப்பு மட்டும் சேர்க்கல இப்போதைக்கு. நம்ம அரைக்கும் போது கூட டேரெக்டாக போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகுது இது பாருங்கள். இது நல்லா ஓரளவுக்கு பாதி ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம தழையெல்லாம் போட்டுடலாம். இப்போ வந்து கியா நல்லி, புதினா, அது கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் புளி உப்பையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மறுபடியும் ஒரு முறை தாளிக்கணும்.
ஃப்ரை ஆனவுடனே இலை அதிகமாக இருந்தாலும் ரொம்ப கம்மியாக சூடாக வதங்க வதங்க அப்படியே கொஞ்சமாக ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு தட்டு ஃபுல்லாக இருந்தது, இப்போ கம்மியாகிட்டு இருக்கு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நீங்கள் வீட்டில் அம்மி உரல்னா கூட அரைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. ஓகேங்களா? சூப்பராக சவுண்ட் பட படப்படன்னு சவுண்டு வந்து பாருங்கள். இல்லைங்க, ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? தண்ணி கம்மியாக சேர்த்துங்க, சேர்த்து க்ளீனாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கங்க. ஓகே பாருங்கள், கீழாநெல்லி வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா நல்லா ஆறிட்டுருக்கு. இப்போ தேவையான புளி போட்டுங்க, அடுத்து வந்து உப்பு போட்டுங்க. தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ, நீங்கள் கட்டியாக என்ன கட்டியாக எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி, அந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ அப்படியே க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கீழாநெல்லி வந்து நல்லா க்ளீனாக அரைச்சிட்டோம். நான் நார் வரும்னு பார்த்தேன், நார்லாம் வரல, க்ளீனாக மத்திருக்கு, சூப்பராக இருக்குது. உப்பு காரம், உப்பு தான் பார்த்தா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, புளி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ரெண்டையும் சேர்த்துருங்க. சேர்த்து க்ளீனாக அரைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு அளவுக்கு நாலு ஐட்டம் எடுத்துருக்கேன். ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு, அடுத்து வந்து உளுந்து, கருப்பு உளுந்து. ஓகேங்க, அப்படியே தாளிச்சிடலாம். இப்போ நம்ம இது கீழாநெல்லி வதக்கின பாண்டிலே தாளிச்சிடலாம். ஓகே, எண்ணெய் சூ நல்லெண்ணெய் சூடாகிட்டுருக்கு. நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லதும் கூட. ஓகேங்களா? இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இந்த கீழாநெல்லி துவையலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அடிக்கடி சாப்பிடும்போது ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு போட்டு சாப்பிடுங்க. ஊறுகாய் போலவும் சாப்பிடலாம். நீங்கள் ரைஸுக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இந்த வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும். அதான் வயிற்றில் யாருக்கு புண்ணு இருக்குது, யாருக்கு அல்சர் இருக்குது, அவங்க வந்து மிளகாய் காரம் போடாமல் செய்யணும். ஓகேங்களா? அல்சர் உள்ளவங்க, வயிறு புண்ணு உள்ளவங்க, மே இது வந்து லூஸ் மோஷன் ஆகிறவங்க வந்து இதில் காரமே சேர்க்காம செஞ்சு சாப்பிடும்போது அந்த லூஸ் மோஷன் நின்றும். அதே போல் வந்து அல்சரு, அடுத்து இந்த வயிற்றுல புண்ணு நல்லா க்ளீனாக ஆறிடும். அது மிளகாய் போடாமல் செய்யணும். காரம் இருந்ததுன்னா மறுபடியும் புண்ணு ஆறதுக்கு வாய்ப்பு இருக்காது. காரம் போட போட புண்ணு அதிகமாகும். அதனால் இந்த காரம் எல்லாம் சாப்பிடும்போது சீக்கிரமாக குணப்படுத்துங்க. இந்த புண்ணு, அல்சரு, அடுத்தது பேதி நீக்க வைக்கும். பல்வேறு மருத்துவம் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து துவையல் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே க்ளீனாக நல்லா வதக்கலாங்க.
நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பாட்டில் ஸ்கிரீனில் சேவ் பண்ணி வச்சுருங்க. சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. ஓகேங்களா? வந்து இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், ரைஸ் போட்டு சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிடும்போது டெய்லி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து ஊறுகாய் போலும் கட்டி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் ந நன்மை அதிகமாகவே இருக்குது. அதனால் நாங்கள் அடிக்கடி இதை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், நார் நான் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் நார்லாம் இல்லவே இல்லை, சுத்தமாக நார் மசிஞ்சிருச்சு. அந்த நார் இல்லாமல் க்ளீனாக உரி எடுக்கணும்னா ரொம்ப லேட் ஆகும். குறைஞ்ச அந்த ஒரு கட்டு ஒரு உருதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். டைம் இல்லாததில் நார் மசிலாம் கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் போட்டேன். பார்த்தீங்கன்னா க்ளீனாக மசிஞ்சிருச்சு, சூப்பராக நைஸாக மருந்து மசிஞ்சிருக்கு, நல்லா இருக்குது. ஓகேங்களா? நல்லா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு சட்னி வந்து கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வந்து உப்பு காரம்லாம் பார்த்தோங்க, உப்பு காரம் வந்து கரெக்டாகவே இருக்குது. நல்லா நல்லா கட்டியாகவும் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். அப்படியே ஆறணுன்னா ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக இருக்கும், கெடாமல் இருக்கும். நம்ம ஜாஸ்தி ஈரப்பதமோ ஜாஸ்தி வதக்காமல் வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து சட்னி கெட்டு போயிடும். ஓகேங்களா? அதனால் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை நல்லா கலக்கி விட்டே இருக்கும், கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆன உடனே நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு நல்ல பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அதுங்க அடிக்கடி பயன்படுத்திக்கலாம். மருத்துவம் நிறைய இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஓகேங்களா? கீழாநெல்லி துவையலும் சூப்பர் ரெடி பண்ணிருக்கோம். உப்பு காரம் டேஸ்ட் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு முறை செக் பண்ணி பார்த்துருவோம். உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டான முறையில் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி எப்படி வந்திருக்கு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? வந்து இப்போ நல்லா கட்டியாக செஞ்சுருக்கோம். இது வந்து ஆறுனோன்னா இன்னும் ரொம்ப கட்டியாக வரும். நம்ம நீங்கள் அதாவது ரைஸுக்கு, தோசைக்கு, இட்லி சாப்பிட்லாம். நீங்கள் இல்லைன்னா அப்படியே பாட்டில் போட்டு டெய்லி ரெண்டு ஸ்பூன் சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு மூணு டைமுக்கு மூணு பீஸ் சாப்பிட போதும். ஓகேங்களா? சாப்பிடும்போது இந்த மருத்துவம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து அவ்வளோ மருத்துவம் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு போலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆறின உடனே இப்படியே எடுத்து அப்படியே ஒரு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட் செஞ்சுருக்கோம். நீங்கள் இது மாதிரி இது வந்து மழை டைமில் எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. கிடைக்காத பொருளே இல்லைங்க. அதில் செலவே கிடையாது. மழை டைம் மழை டைம் வந்து வெளி வரலாம், வயல் வரலாம், வயல் பக்கம்லாம் போனீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ சூப்பராக தூ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கு. இந்த மஞ்சள் காமாலைக்கு சூப்பரான மெடிசன் இது. ஓகேங்களா? Jaundice medicine number one healthy benefits. Okay okay was அப்படியே வந்து வீடியோ போடுறேன், பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி நீங்களும் எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே பாருங்கள், கியா நல்லி தோல் செஞ்சிட்டோம். இதாங்க கியா நல்லி. இந்த கியா நல்லி வச்சு தான் இந்த இலைக்கீழே பார்த்தும்போது விதையெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த தாய் வச்சு தான் ஒரு துவையல் செஞ்சுருக்கோம், சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? அடிக்கடி பயன்படுத்துங்க. பல விதமான வியாதி தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கியா நெல்லில் மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த கியா நெல் தான் ஒரு துவையல் செஞ்சுருக்கோம் இவ்வளோதும். ஓகேங்களா? கியா நல்லி துவையல் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுவோம், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பெரிய வீடியோவில் வரும் இது. இதை பார்த்து நீங்கள் இந்த துவையல் எப்படி செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு மருத்துவ குணமும் நிறைய இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த ஷார்ட் வீடியோவில் வரும் இது. ஓகேங்களா? கியா நெல் துவையல் செஞ்சுருக்கோம், அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக செஞ்சுருக்கோம். மஞ்சள் காமாலைக்கு பல விதமான வியாதியை தீர்க்கக்கூடிய இடத்துல இது இருக்குது. வயிறு வயிற்றுல புண்ணு தான் புண்ணு ஆறும், மற்றபடி வந்து அல்சர் சரியாகும், மஞ்சள் காமாலைக்கு தீர்வு, அப்படி பல விதமான வியாதிகளுக்கு இது பயன்படுத்தும். இந்த மாதிரி இந்த கியாநல்லி வந்து பயன்படு பாருங்க. இந்த இலை வந்து இப்போ காய் வந்து இந்த தலை கீழே வந்து க்ளீனாக இருக்கும். கீழே நல்லா கியாநல்லி பேர். ஒரு மூலிகை செடின்னு சொல்லலாம். அவ்வளோ அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த இந்த கியா நெல்லில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால நம்ம ஒரு துவையல் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இதே போல் நீங்கள் இந்த பெரிய வீடியோவில் வரும். இந்த துவையல் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன். மீண்டும் அடுத்த நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஓகே பஸ் சூப்பர் டேஸ்ட்டில் கியாநல்லி துவையல்.